இந்த தேர்தல் அப்படிங்கிற விஷயமா நீங்கள் பார்க்குறீங்க. நான் சொல்கிறது ஒரு நாட்டினுடைய நல்ல கெட்ட காலங்களை பொறுத்து தான் அந்த நாட்டிற்கான ஆட்சியாளர்கள் அமைவார்கள். அந்த ஆட்சியாளர்கள் எந்த காலத்தில் எப்படியான ஆட்சியாளர்கள் அமைவார்கள், அது இந்த நாட்டிற்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா? ஒரு நாட்டினுடைய சட்டத்திட்டங்களின் மேல் ஜோதிடம் செலுத்தாது தன்னுடைய அதிகாரத்தை இருக்கு. ஒரு நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் ஒரு குழந்தையினுடைய விதியை மாற்றும். ஆனால் அந்த காலத்தில் ஜோதிடம் என்பது திருக்கோயில்களின் நிர்வாக நடைமுறைக்கும் அரசனுக்கு முன்தான் பயன்பட்டது. தேர்தல் நாள் என்று நிர்ணயிக்கப்படுகிறதோ அன்றுதான் அந்த நாளின் அடிப்படையில் தான் ஒருவனுடைய வெற்றி தோல்வியை அது நிர்ணயிக்கிறது. அந்த மந்திர நீரை எந்த நேரத்தில் கும்பாபிஷேகத்தில் கும்பத்தில் விடணும், கலசத்தில் விடணுங்கிறத யார் நிர்ணயம் பண்ணுறா?
கலசத்தை ஊத்தணும்.
ஜோதிடம் நிர்ணயம் பண்ணு.
Black and White Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று ஜோதிடர் சங்கரன்கோவில் குமார் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன்.
தேர்தல் வெற்றிக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இருக்கா?
மிக மிக முக்கியமான ஆதிக்கம் உடையது இந்த தேர்தல் அப்படிங்கிற விஷயமா நீங்கள் பார்க்குறீங்க. நான் சொல்கிறது ஒரு நாட்டினுடைய நல்ல கெட்ட காலங்களை பொறுத்து தான் அந்த நாட்டிற்கான ஆட்சியாளர்கள் அமைவார்கள். அந்த ஆட்சியாளர்கள் எந்த காலத்தில் எப்படியான ஆட்சியாளர்கள் அமைவார்கள், அது இந்த நாட்டிற்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா, இப்படியெல்லாம் நான் ஜோதிடம் வந்து அதை வழிகாட்டுது. இதில் ஒரு முக்கியமான செய்தியை நீங்கள் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ரெண்டு வகையாக இருக்குது. நீங்கள் தேர்தல் பற்றி கேட்டாலும் ஒரு நாட்டினுடைய சட்டத்திட்டங்களின் மேல் ஜோதிடம் செலுத்தாது தன்னுடைய அதிகாரத்தை இருக்கு.
ஓ ஆ
ஆமாம், அதாவது 16 வகையான காரணிகளால் ஒரு குழந்தையினுடைய விதி நிர்ணயிக்கப்பட்டது மாற்றத்திற்கு உள்ளதாக மாறும். விதித்தபடி நடக்காது 16 வகையான காரணங்களால். அதில் ஒரு காரணத்தை சொல்கிறேன். ஒரு நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் ஒரு குழந்தையினுடைய விதியை மாற்றும். இது எப்படி இருக்கு பாருங்க.
ம்
உதாரணத்துக்கு நம்ம இந்தியாவில் ஒரு குழந்தை பிறக்கு. அந்த குழந்தை பிறந்ததின் அடிப்படையில் அதனுடைய வாழ்க்கை முறை, கல்வி முறை, எதிர்காலம் எல்லாம் ஒரு மருத்துவராக அது மாறணும்னு இருக்குது. அப்படி ஒரு குழந்தை, அந்த குழந்தையை நீங்கள் பிறந்த பிறகு நீங்கள் ஆப்கானிஸ்தானில் கொண்டு போய் விட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே ஆப்கானிஸ்தானில் பெண்கள், இது குழந்தை வந்து பெண் குழந்தை, ஆப்கானிஸ்தானில் பெண் குழந்தைக்கு கல்வி கிடையாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது வச்சுக்கோங்க. இப்போ படிக்கிறதுல ஏதோ நடைமுறையில் எவ்வளவோ அந்த ஒரு நாடு ரொம்ப முரண்பட்டு இருக்குது. அப்படி வைக்கிறதுக்காக உதாரணம் சொல்கிறேன். ஆக அந்த குழந்தைக்கு கல்வியே அனுமதிக்கப்படாத ஒரு நாட்டில் கொண்டு போய் நீங்கள் மருத்துவராகக்கூடிய ஒரு குழந்தையை விட்டீங்கன்னா அது வளர்ந்ததுன்னா எப்படி மருத்துவராக? இப்படி 16 வகையான காரணிகள் இருக்குது. அதை தொடர்ந்து உங்களுக்கு சொல்லி வரேன். அதில் ஒரு காரணம், ஒரு நாட்டின் சட்டத்திட்டம் ஒரு சாமானிய குடிமக்களுடைய அவனுடைய பிறப்பின் அர்த்தத்தையே மாற்றிவிடும்.
ஒரு அரசனுடைய சட்டத்திட்டத்துக்கு அவ்வளோ வலிமை இருக்கு.
ஆமாம், ஜோதிடம் என்பது வந்த சூழ்நிலைகளை வழிகாட்டுறது, ஒரு மனிதனுக்கான மிக சரியான நிலைகளை கொடுப்பதுன்னு நம்ம பின்பற்றுறோம். ஆனால் அந்த காலத்தில் ஜோதிடம் என்பது திருக்கோயில்களின் நிர்வாக நடைமுறைக்கும் அரசனுக்கும் தான் பயன்பட்டது. அந்த காலத்தில் ஜோதிடனுடைய வேலையை அரசனுக்கு நாள் கோள்களின் இயக்கத்தை சொல்லி வறட்சி எப்போ வரும், பெரிய பஞ்சம் எப்போ வரும், நோய் எப்போ வரும், எப்போ செழிப்பு வரும், இதை சொல்கிறதுக்கு தான் ஜோதிடம் இருந்தது. அதற்கடுத்து கோயில்களுடைய அந்த வழிபாட்டு முறைகளை வழிமுறைப்படுத்துவது, விழாக்காலங்களை வகைப்படுத்துவது, எப்போது என்னென்ன ஆற்றல்களை பிரயோகம் செய்யணும்னு சொல்கிறது, இதுக்கு தான் அந்த ஜோதிடம் பயன்பட்டு வந்தது. தேர்தலுங்கிற விஷயத்தில் எங்கே அது தன்னுடைய கருத்துக்களையும் வழிகாட்டுதலையும் கூறும் என்றால், தேர்தல் நாள் என்று நிர்ணயிக்கப்படுகிறதோ அன்றுதான் அந்த நாளின் அடிப்படையில் தான் ஒருவனுடைய வெற்றி தோல்வியை அது நிர்ணயிக்கிறது. தனிநபர், தனித்தனி நபர் முதல் ஆட்சியினுடைய அரசாங்கத்தின் ஆட்சி அமையும் காலம் முகூர்த்தம் வரை அனைத்தும் தேர்தல் நாள் என்று நிர்ணயிக்கப்படுகிறது. இது இப்போது தேர்தல் நாளாக கருதப்படுகிறது. அந்த காலத்தில் அரசர்களுடைய சண்டையிடும் காலம்,
ஓ ஆ, கங்கணம் கட்டி கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவாங்க.
யுத்த காலம். ஆமாம், எப்போ நீ சண்டைக்கு போய் கேட்காங்களா?
சகாதேவன் மகாபாரதத்திலையும் ராமாயணத்துல ராவணனும் கங்கணம் கட்டி கொடுத்தாங்க.
அப்போ என்ன அர்த்தம்? ஒரு செயலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த யுத்தத்தை ஆரம்பிக்கிறவன் தான் ஜெயிப்பதற்கும் எதிரி தோற்பதற்குமான ஒரு வழிகாட்டுதலை ஜோதிடம் கூறி வந்தது. இப்போது ஜனநாயக கொள்கை வந்ததால் இப்போது அது பார்வையாளராக மட்டும்தான் இருக்கும், வழிகாட்ட முடியாது. ஏனென்றால் அந்த காலத்தில் அரசனுடைய விருப்பத்தின் பேரில் சண்டைக்கு செல்வதை மிக சிறந்த நாளை தேர்ந்தெடுத்து கொடுக்க வேண்டிய வேலையை மிக சிறந்த உயர்ந்த சிறந்த ஜோதிடர் அதை செய்து கொடுத்தார். இங்கு ஜனநாயக நாட்டின் தேர்தல்களுக்கு ஜோதிடத்தினுடைய வழிகாட்டுதல் அந்த இடத்தில் தேவைப்படுவதில்லை. அது ராஜாங்க சட்ட விதிகளின்படி அது நடக்கிறது. இப்போது இது பார்வையாளராக கருத்து மட்டும் சொல்லும். அந்த தேர்தல் நாளில் இருக்கக்கூடிய நாள் நட்சத்திர பஞ்சாங்க யோகத்தை பொறுத்து இது யாருக்கு அனுகூலமாக இருக்கிறது, யாருக்கு பிரதி அனுகூலமாக இருக்கிறது, எந்த காலம் வரை இந்த ஆட்சி செல்லும், இது பூரணமாக இந்த ஆண்டை தொடுமா அல்லது பங்கப்படுமா, இதெல்லாம் நிர்ணயித்து விடலாம். ஆக தேர்தல் நாள் குறித்த பின்பு நாம் கட்டாயம் யார் யார் வெற்றி பெறுவார்கள், அதில் என்ன விதமான மாற்றங்கள் வளர்ச்சி உண்டாகும் அனைத்தும் கூற முடியும்.
முன்னாடி பிராமணர்கள் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ராவணன் பார்க்கும்போது ராவணன் பிராமண சத்திரிய கலப்பு.
ம்
அதுக்கு பிறகு சகாதேவன் பார்க்குற போது அவர் முழுமையான சத்திரியன்.
ம்
அப்போ பிராமணன் தான் கங்கணம் கட்டணும், ஜாதகம் சொல்லணும் அப்படிங்கிறது இந்த யுகங்கள்ல மாறிக்கிட்டே வருது.
விஷயம்லாம் கிடையாது. இல்லை, இப்போ இந்த பிராமண கொள்கைங்கிறதே உங்களுக்கு தெரியும் 1000 வருடமாக ஏற்பட்டது.
இந்த விஷயத்தை நம்ம இங்கே கொள்கை கருத்தேற்றங்கள் ஏற்படுதில்ல, இதெல்லாம் வந்து இந்த சமூகத்தினால் வந்தது.
ஆமாம்.
ஆனால் 2000 வருஷத்துக்கு முன்னக்கூட்டியே இந்த மகாபாரத ராமாயண காலத்தில் அது வந்து சூரிய வம்சம் சந்திர வம்சம் தான் இருந்தது.
ம். சார், ஜோதிடத்தில் உணவுப் பொருட்கள், ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி பற்றி பேசுகிறாங்க? அந்த ரெண்டுக்கும் தொடர்பு இருக்கா?
ஆ தம்பி, அருமையான கேள்வி கேட்டீங்க. அதாவது ஜோதிடம்ங்கிறதே என்னென்னா சகல துறைகளுக்கும் அது கண் போன்றது. அதை எந்த அளவுக்கு வேதமே ஒத்துக்கிடுது. அதாவது 4 வேதங்களுக்கும் கண்ணாக ஜோதிடம் இருக்குன்னு வேதங்களே சொல்லுது. என்ன காரணம்னா, இப்போ நீங்கள் கும்பாபிஷேகத்துக்காக நாள் குறிக்கிறது அப்படின்னு நீங்கள் எவ்வளவு நாள் அதிகபட்ச மந்திரங்களும் மிக பிரயோகமான மிக ஆற்றல் வாய்ந்த 4 வேதங்களும் சொல்லப்பட்ட ஒரு மந்திர பிரயோகமான தண்ணீரை, அந்த மந்திர நீரை எந்த நேரத்தில் கும்பாபிஷேகத்தில் கும்பத்தில் விடணும், கலசத்தில் விடணுங்கிறத யார் நிர்ணயம் பண்ணுறா?
கலசத்தை ஊற்றணும்.
ஜோதிடம் நிர்ணயம் பண்ணு. அந்த அளவுக்கு சகல துறைகளுக்கும் வழிகாட்டுவது ஜோதிடம். ஏன்னா இந்த ஜோதிடத்தை கொடுத்ததே அகத்திய பெருமான். மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்த அகத்திய பெருமான் சித்தர்கள்லேருந்து இந்த ஜோதிடம் வருது. அவங்களுக்கு மனிதனுக்கு மருத்துவம் போதும் அல்லது இவனுக்கு வாழ்வியல் முறை போதும்னு நினச்சிருந்தா இந்த ஜோதிடத்தை வழங்கியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ஜோதிடம் தான் இருட்டில் ஒளி காட்டுகின்ற விளக்கு போல். இந்த விளக்குங்கிற விஷயத்துக்கு முக்கியமாக அதை தெரிஞ்சுக்கணும். நீங்கள் கேட்குற டாபிக் முன்னாடி ஏன் இதை சொல்கிறேன்னா, ஜோதிடத்தை மிக சிறப்பாக கையாண்டவன் மணி மந்திர ஔஷதம்னு பேர். அதாவது அவன் ஜோதிடத்தை கையாண்டால் மிக ஆட்டோமேட்டிக்காக அவன் வந்து மருத்துவத்தையும் மந்திரத்தையும் கையாளுகின்ற ஆற்றல் பெற்றவனாக வந்து விடுவான். அந்த ஜோதிடம் ஒளி போல இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இந்த ஒளிக்கான ஒரு ரகசியத்தை சொல்கிறான் பாருங்கள். இதில் இந்த நீங்கள் ஒரு இருட்டான அறையில் நீங்கள் வந்து விளக்கு பொருத்தி வைக்கிங்க. அந்த இருட்டு அறையில் நீங்கள் போகும்போது இருட்டு இருந்தது. அங்கே ஒளி தரக்கூடிய அந்த விளக்கை வைத்த பின்பு அந்த இருள் எங்கே சென்றதுன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? எவ்வளோ ஆச்சரியமான விஷயம், ஆனால் உண்மையான விஷயம். என்ன, அந்த இருள்ங்கிறது என்ன, ஒளிங்கிறது என்ன, இந்த விதமான பொருளே கிடையாது. இப்போ சொல்கிறீங்களா சாஃப்ட்வேர் பற்றி ஹார்ட்வேர் பற்றின்னு சொல்கிறீங்களா, அந்த ஒளி ஒரு சாஃப்ட்வேர், இருள் ஒரு சாஃப்ட்வேர். அந்த சாஃப்ட்வேர் எங்கே போச்சு அப்படின்னு கேட்குற மாதிரி இப்போதைய காலங்களில் புரிகிற மாதிரி அகத்திய பெருமான் சொல்கிறார், இந்த ரகசியத்தை யாராலும் உணர முடியாது, ஜோதிடன் தான் உணர முடியும், ஜோதிடன் தான் வழிகாட்ட முடியும், ஏன்னா அவன் தான் ஒளிமயமானவன் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
என்னென்னா, ஒளியினால் மட்டுமே இருளை ஜீரணிக்க முடியும், கஷ்டங்களை போக்க முடியும், வழிகாட்ட முடியும், ஜோதிடனை அனைத்து துறைகளின் சஞ்சலங்களையும் நீக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார்.
ஒளினால. ம்.
அதனால தான் அந்த அறைக்குள் வந்த ஒளியில் அந்த இருள் எங்கே போனதுன்னா அந்த இருள் ஒளிக்குள் ஒளிந்தது, ஒளியினால் ஜீரணிக்கப்பட்டது.
அடடா அடடா அடடா, அழகான தத்துவம்.
எப்படி இருக்கு பாருங்க. அந்த அறை முழுவதும் இருந்த 100% இருள் 1% ஒரு பொறியான விளக்கில் ஐக்கியமாகிவிடும், ஜீரணிக்கப்பட்டுவிடும். இப்படி ஒரு அற்புதமான சமமான ஆற்றலுடையது தான், ஒளிக்கு சமமான ஆற்றலுடையது தான் ஜோதிடம். இந்த ஜோதிடமானது அனைத்து துறைகளிலும் வழிகாட்டும். காரணம், இதை அடிப்படையாக கொண்ட மருந்தே நீங்கள் தயாரித்தாலும் எந்த காலத்தில் சாப்பிடணும், எந்த காலத்தில் மருந்து தயார் பண்ணணும், இதெல்லாம் மருத்துவருக்கு, சித்த மருத்துவருக்கு அகத்தியர் வழிகாட்டுதார். அப்போ அவன் ஜோதிடம் படிச்சிருந்தா தான் அதையும் நேர்த்தியாக செய்ய முடியும். ஆக அந்த அடிப்படையில் நான் அந்த கருத்துக்களை உங்களுக்கு சொல்கிறேன். நான் மருத்துவ அடிப்படையில் சொல்லலை. ஜோதிடம் மருத்துவத்துக்கு வழிகாட்டுச்சு. அந்த மருத்துவத்தை வழிகாட்டின ஜோதிடத்தை வழங்கிய சித்தர் பெருமான் நிறைய இருக்காங்க.